The bullet hit Trump but it kill Biden. ஒரு இரவில் அவ்வளவு மாறிவிட்டது என்று சொன்னால் இனி அவரை எதிர்த்து நிற்க அங்க யாரும் இல்லை என்ற ஒரு நிலை என்னும் போது எல்லோரும் ஒற்றுமையாக போவோம், இது ஒரு வெற்றிக்கான பாதை. F-16 விமானங்களை தருவதாக கூறி 18 மாதங்கள் கடந்து விட்டன, இன்னுமே இவர்கள் அதை தருவதாக இல்லை என்று. அப்ப ட்ரம்ப் வந்தால் அதுவும் இல்லாது போகும் என்ற ஒரு நிலை. வெஸ்ட் ஜெர்மனுக்கும் ஈஸ்ட் ஜெர்மனுக்கும் இடையில் கடும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. அவர்கள் இப்போதைய அரசை எதிர்த்திருக்கிறார்கள், இவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்னும் போது ஒரு ஆய்வாளர் கூறுகின்றார், மீண்டும் இந்த ஜெர்மன் வந்து இரண்டாக பிரிய போகிறது ஒன்று. உள்ளகத்தில் ரஷ்யாவை உடைப்பதற்கு கடுமையான புலனாய்வு துறையினர் ஊடாக உள்ளுக்குள் ஊடுருவி கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பயங்கரவாத தாக்குதல்களாக இருக்கலாம், நிறுவனங்களை கொளுத்துவதாக இருக்கலாம், ஆயுத உற்பத்தி சாலைகளில் குண்டுகளை வெடிப்பதாக இருக்கலாம், அல்லது அதனை கொளுத்துவதாக இருக்கலாம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் நானே அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பிருந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அதற்கு முன்னதாக அமெரிக்காவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல், அந்த தேர்தலில் சில திருப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. முதலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அவருக்கு எதிராக ஜோ பைடன் தொடர்ந்து போட்டியிடுவார். ஆனால் அதற்கு சில மாற்றங்கள் வருவதற்கான சமிக்கைகள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. அது எப்படியா இருந்தால், கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு, அவரை கொலை செய்வதற்காக துப்பாக்கிச்சூடு அவருடைய காதோடு தலப்பாவோடு போய்விட்டது என்று சொல்வார்கள் எங்களுடைய தமிழ் பேச்சு வழக்கில், காதோடு போய்விட்டது. இது தொடர்பாக இதனுடைய பின்னணி என்ன?
உண்மைதான். இப்போது இந்த அமெரிக்கா அதிபர் தேர்தல் கலோபரம் வந்து ரஷ்யா உக்ரைன் போரின் செய்திகளையும் உண்மையில் தணித்து விட்டது. அங்கத்த போரும் வந்து ஒரு மந்த நிலைக்கு போய் கொண்டிருக்கின்றது. இப்ப இதை சொல்ல முதல்ல ஏன் அதை கூறுகிறேன் என்று சொன்னால், இப்போது ஒரு செய்தி வந்திருக்கின்றது, உக்ரைன் வந்து ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும், இரு நாடுகளும் 95 படையினரை இந்த வாரம் பரிமாறிக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அந்த அமெரிக்காவில் இடம்பெற்றதுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட அங்கு வந்து இப்போது ட்ரம்ப் வென்று விட்டார் என்ற ஒரு தோற்றப்பாடு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்ப அதாவது ஒரு அமெரிக்கான முக்கிய ஊடகம் ஒன்றை போட்டிருக்கின்றது, the bullet hit Trump but it kill Biden.
ட்ரம்பைத்தான் புல்லட் தாக்கியது, ஆனால் அதில் செத்தது வந்து பைடன். அவ்வளவு ஒரு 1981ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் நாள் ரீகன் மீதும் இப்படி ஒரு தாக்குதல் இடம்பெற்றது. அதன் பிற்பாடு அவற்றை செல்வாக்கு வந்து மிக அதிகம், அனுதாப வாக்குகளாக இருக்கலாம், அந்த அமெரிக்கர்களாக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற வாக்கு இதாக இருக்கலாம், கோஷங்களாக. இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு ட்ரம்ப் வந்து wait and wait and fight and fight அப்படி கத்திக்கொண்டுதான் அவர் போறார். எங்கேன்னு சொன்னால் வைத்தியசாலைக்கு அப்படித்தான் கத்திக்கொண்டுதான் கொண்டு போகிறார். இப்ப பலருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்றால், இது உண்மையில் சுட்டார்களா, செய்ய எலெக்ஷன் கேம்பெயினான்னு மிகப்பெரிய ஒரு குழப்பம். கிட்டத்தட்ட 13க்கு மேற்பட்ட படுகொலை சம்பவங்கள், அமெரிக்க அதிபர்கள் மீதான படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மிச்ச பேர் காயங்களுடனும் காயங்கள் இல்லாமலும் தப்பியவர்களும் இருக்கிறார்கள். இது அமெரிக்காவின் இரகசிய பாதுகாப்பு படையினர் மீதும் கடுமையான அழுத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றது. அவர்களின் பாதுகாப்பு குறைபாடு. ஏனென்றால் கிட்டத்தட்ட 120 மீட்டர் தொலைவில் வைத்துதான் AR-15 ரக துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார். AR-15 வந்து அமெரிக்க படையினர் பயன்படுத்தும் M16 பொதுமக்களுக்கான வேர்ஷன். அப்ப அது கில்லிங் ரேஞ்ச் கிட்டத்தட்ட 400-500 மீட்டர் இருக்கும் கில்லிங் ரேஞ்ச். பட் 120 அண்டைக்கே கட்டாயம் அது கில் பண்ணி இருக்கும் பிடிச்சிருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட 8 சன்னங்களை சுட்டிருக்கிறார். அதன் பிற்பாடுதான் சிறப்பு, அதாவது ரகசிய படையினர் அவரை சுட்டுக் கொன்றதாக கூறப்படுகிறது. அந்த கட்டிடத்தில் இருந்து எவ்வாறு அவரை சுட அனுமதித்தார்கள் என்று, ஏனென்றால் அந்த அவர்களின் செக்யூரிட்டி புரோட்டோகாலின் படி அந்த கட்டிடமும் இவர்களின் இவர்கள் கையகப்படுத்தி இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள், இப்ப அந்த கூரை வந்து ஒரு பாதுகாப்பு, அதாவது கூரை வந்து பாதுகாப்பானது அல்ல என்றதால உள்பகுதியை தாங்கள் கைப்பற்றி வைத்திருந்ததாகவும் கூரையை விட்டு விட்டதாகவும். ஆனால் இவர்கள் உள்ளுக்கு இருக்கும் போதுதான் அவர் மேலே ஏறி சுட்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு தனிநபர் மேற்கொண்ட தாக்குதலாகத்தான் சித்தரிக்கப்படுகின்றது. இப்ப ஸ்லோவாக்கியாவில பிரதமர் மீதான தாக்குதல், ஃபீகோ மீதான தாக்குதலையும் ஒரு தனிநபர் தாக்குதலாகத்தான் சித்தரித்திருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், அடுத்த அந்த துப்பாக்கி சூட்டுடனே ட்ரம்ப் இந்த வெற்றி வந்து நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இப்ப இலோன் மஸ்கும் அவருடன் கைகோர்த்து விட்டார். ஒவ்வொரு மாதமும் அவர்கின்ற தேர்தல் செலவுகளுக்காக 45 மில்லியன் டாலர்களை வழங்குவதாக அவர் கூறியிருக்கிறார். அதே போல இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில முன்னர் அரசு தலைவர் வேட்பாளராக நாமினேட் பண்ணப்பட்ட நிக்கி ஹேலி கூட இப்போது ட்ரம்பை புகழ்ந்து பேசுகிறார். எல்லோரும் இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு ரிப்பப்ளிக்கன், அதாவது குடியரசு கட்சி வந்து தனது வேட்பாளராக ட்ரம்பை உடனடியாக அறிவித்து விட்டது. என்றால் எல்லோருக்கும் தெரிந்து விட்டது, இனி ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இப்ப பைடனை பொறுத்தவரையில் பைடனை அதிலிருந்து அகற்றுவதா என்ற ஒரு பேச்சுக்கள் அங்கு இடம்பெற்று வருவதாகத்தான் கடைசியா வந்த தகவல்கள் கூறு.
நீங்கள் நிக்கி ஹேலியை பற்றி கூறும் பொழுது டொனால்ட் ட்ரம்புக்கு ரன்னிங் மேட் தெரிவு செய்யப்பட்டவர் கடந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை ஹிட்லருக்கு சமமாக அவரை ஒப்பிட்டு பேசிய நிலைமை. இங்கே அரசர்களே, இது ஒன்று எங்களுடைய தமிழ் தரப்பினர் இதிலிருந்து ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று நான் நம்புகிறேன். அதாவது பாருங்கள், ஒரு கட்சியில் இருக்கிறார்கள், அவர்களுக்கிடையில் போட்டி இருந்தது. ஆனால் அந்த கட்சி வெல்ல வேண்டும் என்றதற்காக எவ்வளவு விமர்சனங்களை முன்வைத்தாலும் அவர்கள் அந்த கட்சி வெல்ல வேண்டும், அந்த நாட்டு அவர்கள் நாட்டை காப்பாற்றுகிறார்கள் சொல்லுகிறார்கள், அது உண்மை பொய் அதெல்லாம் வேற. ஆனால் பாருங்கள் எப்படி அந்த அந்த கொள்கையில் அந்த திட்டங்களில் எவ்வாறு மாற்றங்களை அணுகுமுறைகளை மாற்றி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான். என்று சொன்னால் அவர்கள், அதாவது எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, நாங்கள் பகைமை பாராட்டுவது, அவர்கள் அந்த பகைமை இருக்குதா இல்லையோ, அந்த தங்கள் தேசம் தங்கள் நாடு என்று வரும்போது அந்த கட்சி பேதங்களை மறந்து ஒன்று சேர்ந்து விடுவார்கள்.
இந்த பற்று
ஏனென்றால் அதை முதலில் நாட்டை வெல்ல வேண்டும், அதற்கு பிறகு எங்கள் பிரச்சனையை பார்ப்போம் என்று அந்த ஒரு நிலைமை.
அதுதான்.
ஆனால் இதைத்தான் நாங்கள் முன்னர் கூறியிருக்கிறோம். இப்ப ஹமாஸ் கூட, ஹமாஸ் அமைப்பாக இருக்கலாம், பற்றா அமைப்பாக இருக்கலாம், அவர்கள் தங்களுக்குள் அடிபடுவார்கள். ஆனால் யாரும் போய் இஸ்ரேலுடன் நின்று மற்றவரை காட்டிக் கொடுப்பது கிடையாது. அவர்கள் இஸ்ரேல் என்று வரும்போது எதிராகத்தான் நிற்பார்கள். ஆனால் தங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், மோதல்கள் இருக்கும், பிறகு சேர்வார்கள், பிரிவார்கள், அது வேறு விடயம். ஆனால் எங்கள் தரப்பில் தான் ஒரு என்றால் உடனடியாகவே போய் எதிரியுடன் இணைவது, உடனடியாகவே மற்றவர்களை காட்டிக் கொடுப்பது, உடனடியாகவே எங்கள் திட்டங்களை எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பது, அழித்து விடுவது. அப்ப இந்த நிலையில் இருக்கிறது தான் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான ஒரு வித்தியாசம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியின் நிக்கி ஹேலியாக இருக்கலாம், அல்லது இப்ப துணை அரசு தலைவராக நியமிக்கப்பட்டவராக இருக்கலாம். அவர்கள் எல்லோரும் ட்ரம்புக்கு எதிராக இருந்தாலும் இப்போது ட்ரம்புக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு கடந்த 10 வருடமாக ட்ரம்பை வந்து எவ்வாறு கட்சியிலிருந்து ஓரங்கட்டுவது என்றுதானா கட்சி தீர்மானித்துக் கொண்டு திட்டங்களை, அவர்களின் திட்டமே அதுதான், ட்ரம்பை இந்த கட்சியிலிருந்து எவ்வாறு ஓரங்கட்டுவது என்று. அதற்கு நிலையில. ஆனால் ஒரு இரவில் அவ்வளவு மாறிவிட்டது. என்று சொன்னால் இனி அவரை எதிர்த்து நிற்காங்க யாரும் இல்லை என்ற ஒரு நிலை என்னும் போது எல்லோரும் ஒற்றுமையாக போவோம், இது ஒரு வெற்றிக்கான பாதை என்ற.
இது யூஸ் கேஸாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். பாருங்கள், ரெண்டு யூஸ் கேஸை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். ஒன்று, டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்தவர்கள், கடுமையாக விமர்சித்தவர்கள் இப்பொழுது அவரை ஏற்று அவருக்கு ஆதரவு வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். நீங்கள் இப்பொழுது ஹமாஸ் அமைப்பு எவ்வாறு அவர்களுக்கிடையே போட்டி வரும், ஆனால் இன்னொருவருக்கு எதிராக என்று வந்த பொழுது அவர்கள் எவ்வாறு சேருகிறார். இதை உண்மையிலே தமிழ் தரப்பினர் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டால் தமிழ் மக்களுடைய இலக்கை அடைவது கடினமாக இருக்காது. அப்படி செயல்பட வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் யுக்ரைன் ரஷ்யா தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற இந்த நிகழ்ச்சியில் அமெரிக்காவுடைய அரசு தலைவருக்கான விடயத்தை முதலில் கொண்டு வந்ததற்கு காரணம் என்னவென்றால் அரசவர்களே, ஒன்று வந்து ஹங்கேரியினுடைய பிரதமர் பூட்டின் அவர்களை சந்தித்தார். அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்தார். இரண்டு பேரையும் சந்தித்து சென்றிருந்தார். அதன் பின்னர் அவருக்கு நிறைய விமர்சனங்கள் இங்கே ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்திருக்கின்றது. வாக்குரிமையை பறிக்க வேண்டும். அதே நேரத்தில் யுக்ரைனுடைய பிரதமர் செலன்ஸ்கி அவர்கள் சொல்லுகிறார், ட்ரம்போடு வேலை செய்வது மிக கடினமாக இருக்கும். நாங்கள் கடினமாக வேலை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம், ஆனால் ட்ரம்போடு வேலை செய்ய முடியவில்லை. அப்படி என்றால் இப்ப நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போரில் என்ன விதமான மாற்றம் பெறப்போகின்றது?
பெருமளவான ஊடகங்கள் எழுதும் போது ட்ரம்பின் வெற்றி வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு டிசாஸ்டராக இருக்கும் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். மிக பேரழிவை அவர்கள் சந்திக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். நேட்டோவுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான காலகட்டம் என்றுதான் கூறியிருக்கிறார். அவர் என்னன்னா நேட்டோவுக்கான நிதியுதவியை கூட தான் குறைப்பேன் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடியில் இருக்கிற காலகட்டம். அப்ப அவர்கள் இது தொடர்ச்சியாக இந்த நிதியை வழங்க முடியாது. அதே நிலைமைதான் இப்போது உக்ரைனுக்கும். இப்ப உக்ரைன் தொடர்பாக அமெரிக்க அதிபர் என்ற கருத்தாக இருக்கலாம், இப்போது பிரேரிக்கப்பட்டிருந்த துணை அதிபர் என்ற கருத்தாக இருக்கலாம். அவர் அதாவது அமெரிக்க அதிபர் என்று சொல்வது என்னென்றால் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக வந்தால் அவரின் கருத்தாக இருக்கலாம், அல்லது இப்போது வருங்கால துணை அரசு தலைவராக பிரேரிக்கப்பட்டவரின் கருத்தாக இருக்கலாம். இவர்களின் கருத்து உக்ரைனில் ஒரு அமைதி பேச்சுக்கள் மூலம் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் கருத்தாக இருக்கின்றது. தாங்கள் தொடர்ச்சியாக நிதியை வழங்க முடியாது. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் ட்ரம்ப் அவர்கள் இந்த ப்ளூம்பெர்க் ஊடகத்துக்கு ஒரு தகவலை நேர்காணலில் கூறியிருந்தார். தாய்வான் வந்து கிட்டத்தட்ட 100% மைக்ரோ சிப் இண்டஸ்ட்ரியை வந்து கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அதை எதையும் அவர்கள் தருவதில்லை. இது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த இது மாதிரி. ஆனால் எங்களுக்கு ஏதாவது தர வேண்டும். அதாவது இனி வருங்காலத்தில் தாய்வான் வந்து தனது பாதுகாப்புக்காக அமெரிக்காவுக்கு நிதி கட்ட வேண்டும், வரி கட்ட வேண்டும் என்ற ஒரு தொனிப்படத்தான் அவர் பேசியிருக்கு. சீனாவிலிருந்து தாய்வான் வந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து தாய்வான் 15,000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னாலே தாய்வானை இவர்கள் தங்கள் பாதுகாப்புக்கு தாய்வான் மீது சீனா நடவடிக்கை எடுத்தால் ஆபத்து என்று கூறுவதெல்லாம் பொய் என்பது தெளிவாக இருக்கின்றது. ஆனால் ட்ரம்பின் வரவு வந்து அதிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்றுதான் கருதப்படுகிறது. இப்போ உக்ரைன் செலன்ஸ்கி கூறியிருப்பதும் அதுதான். என்னன்னு சொன்னால் இப்போதே அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னென்றால் F-16 விமானங்களை தருவதாக கூறி 18 மாதங்கள் கடந்து விட்டன, இன்னுமே இவர்கள் அதை தருவதாக இல்லை என்று. அப்ப ட்ரம்ப் வந்தால் அதுவும் இல்லாது போகும் என்ற ஒரு நிலை அவருக்கு இப்போது மெல்ல மெல்ல தெளிவாகி கொண்டு வருவது போலதான் தெரிகின்றது.
இதே நேரத்தில் பிரித்தானியா கொடுத்த படைக்கலன்களை ரஷ்யாவில் பயன்படுத்துவதற்கு அனுமதி கேட்டிருப்பது போல் தெரிகின்றது. இப்ப ஏற்கனவே அவர்கள் அமெரிக்காவிடம் அனுமதி கேட்டிருந்தார்கள், இப்பொழுது பிரித்தானியாவில் கேட்டிருக்கிறார்கள். அப்படி அனுமதி கொடுத்தால் யுக்ரைன் ரஷ்யாவினுடைய எல்லை பகுதிக்குள் பிரித்தானியாவுடைய படைக்கலங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துமா?
என்னென்று சொன்னால் இப்போ நேட்டோ நாடுகள் 75வது மாநாடு வாஷிங்டன்ல நடந்த போது அங்கு பிரித்தானியாவின் பிரதமர் ஸ்டாமர் சென்றிருந்தார். அப்போது அங்கு பேசும்போது அவர் ஒன்றை கூறியிருந்தார், தாங்கள் கொடுத்த ஸ்டோம் ஷடோ போன்ற நீண்ட தூர, கிட்டத்தட்ட அது 300 கிலோமீட்டர் தூர வீச்சு, அதுல இன்னொரு வேர்ஷன் வந்து 160 கிலோமீட்டர் தூர வீச்சு, இந்த ஏவுகணைகளை உக்ரைன் வந்து ரஷ்யாவின் உட்பகுதியிலும் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். இப்ப ரஷ்யா ஒன்றை கூறியிருந்தது, அவ்வாறு தாக்குதல் நடத்தினால் அதன் எதிர் விளைவுகளை பிரித்தானியா எதிர்கொள்ளும் என்று எச்சரித்திருந்தது. அதன் பின்னர் பிரித்தானியாவின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் ஒன்றை கூறியிருந்தார், அங்கு சொல்லப்பட்ட தகவல் தவறு, நாங்கள் உக்ரைனின் பகுதியை ரஷ்யா கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற உக்ரைன் பகுதிகள் மீதுதான் தாக்குதல் நடத்தலாமே தவிர ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவதற்கு தாங்கள் அனுமதிக்கவில்லை என்று கூறினார். அப்ப இவர்கள் ஒன்றை கூறுவதும் ரஷ்யா அதற்கு எதிர்வினையாக ஒன்றை கூறுவதும் பிறகு இவர்கள் அதிலிருந்து பின்வாங்குவதும் என்பது ஒரு உக்ரைனை வந்து ஒரு அலக்களிப்பது போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. உக்ரைனுக்கு இப்போது விளங்குகிறது தங்களை இவர்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையில் நேட்டோவில் இணைக்கப் போவதும் இல்லை, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைக்கப் போவதும் இல்லை, ஒரு ரஷ்யாவுடன் மோதுவதற்கான ஒரு களமாக பயன்படுத்துகிறார்கள் என்பது இப்போது அவர்களுக்கு புரிந்திருக்கும். ஆனாலும் அது ஒரு ஒன் வே, ஒரு தனி வழி பாதை என்ற மாதிரி திரும்பி போனவர்கள் திரும்பி வர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள்.
சமாதானத்துக்கு செல்வதற்கு செலன்ஸ்கி அவர்கள் எவ்வாறான முடிவை எடுப்பார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அதாவது நேட்டோவினுடைய தலைவர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் அவர் கூறியிருக்கின்றார், ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு தசாப்தத்துக்கு இந்த போர் நடைபெறும் என்பதை ஏற்று தயாராக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் இப்ப நீங்கள் போரை நிறுத்துவதற்கும் சமாதான பேச்சுவார்த்தைக்கு செலன்ஸ்கி அவர்கள் போவதற்கு தயாராகின்றார் என்றால், இங்கால் இவர்கள் நீங்கள் கூறுவது போல் ஏனைய நாடுகள் அந்த போரை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை என்றால் ரஷ்யாவினுடைய பலத்தை குறைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். அப்படி என்றால் எவ்வாறு செலன்ஸ்கி அவர்கள் இந்த முடிவை எடுப்பார்?
அண்மையில் நீங்கள் ஒரு செய்தி வந்திருந்த பார்த்திருக்கலாம், மேற்குலகம் வந்து செலன்ஸ்கியை மாற்றுவதற்கான நடவடிக்கையை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். செலன்ஸ்கி வந்து முதல் வந்து முப்படைகளின் பிரதானியாக இருந்தவர். இப்போது அவரை பிரித்தானியாவுக்கு அழைத்து இங்கே அவர் பிரித்தானியாவுக்கான உக்ரைன் தூதுவராக நியமித்து அவருக்கு பிரித்தானியாவின் பாஸ்போர்ட்டையும் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ இவர்கள் வசம் ஒரு மாற்றீடு செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள். அப்ப இவர்கள் செலன்ஸ்கியை ஒரு அச்சப்படுத்துகிறார்கள். அதாவது சொல்லை கேட்காவிட்டால் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் அல்லது நாங்கள் மாற்றுவோம் என்று. ஏனென்றால் இப்போது கூட அங்கு செலன்ஸ்கியின் காலப்பகுதி முடிந்து விட்டது, அங்கு தேர்தல் இடம்பெறவில்லை. இருந்த போதும் செலன்ஸ்கி தான் அங்கு அரசு தலைவராக இருக்கிறார். அப்ப இந்த நிலையில் வந்து இப்ப ஸ்டோலன்பர்க் சொன்னதும் சரி. அப்ப ரஷ்யாவும் வந்து ஒரு 10 வருடத்துக்கான போர் தயாரிப்புகளை ரஷ்யா ஈடுபட்டு வருவதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனால் இது ஐரோப்பிய ஒன்றியம், ஸ்டோலன்பர்க் கூறலாம், ஐரோப்பிய ஒன்றியம் தாக்கு பிடிக்குமான்றதான் மிகப்பெரிய ஒரு சிக்கல். இப்ப ஜெர்மன் ஒன்றை கூறியிருக்கின்றது, தாங்கள் அடுத்த வருடத்திலிருந்து நிதியை குறைக்கப் போவதாக, உக்ரைனுக்கான நிதியை குறைக்கப் போவதாக கூறியிருக்கிறார்கள்.
அதைத்தான் கூற வந்தேன். அரைவாசியாக குறைக்கப் போகிறார்கள் என்றால் 10 ஆண்டுகளுக்கு நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்வது அது கணக்கு பிழைக்கிறது போல் தெரிகிறது.
உண்மைதான். ஏன்னா அவர்களால் இயலாது. இப்ப ஜெர்மன் வந்து பொருளாதாரத்தால் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பெருமளவான நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, பெருமளவான நிறுவனங்கள் ஆட்குறைப்புகளை மேற்கொண்டிருக்கின்றன, பொருளாதாரம் மிக சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இப்ப அண்மையில் இடம்பெற்ற கருத்து கணிப்பில் கூட வெஸ்ட் ஜெர்மனுக்கும் ஈஸ்ட் ஜெர்மனுக்கும் இடையில் கடும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. அவர்கள் இப்போதைய அரசை எதிர்த்திருக்கிறார்கள், இவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்னும் போது ஒரு ஆய்வாளர் கூறுகின்றார், மீண்டும் இந்த ஜெர்மன் வந்து இரண்டாக பிரிய போகிறது ஒன்று, வெஸ்ட் ஜெர்மன் ஈஸ்ட் ஜெர்மன் என்ற ஒரு நிலைக்கு என்றால் அது ரஷ்ய ஆதரவை காட்டியிருக்கிறார்கள் இந்த கருத்து கணிப்பில். வெஸ்ட் ஜெர்மன் வந்து மேற்குலக ஆதரவை காட்டியிருக்கிறார்கள் என்னும் போது அது ஒரு கலகம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாக கூட போகலாம் என்ற, இப்ப பிரான்சில் இடம்பெற்ற தேர்தல் கூட உங்களுக்கு தெரியும். மேற்குலகங்கள் நடைபெறுகின்ற தேர்தல் கூட இந்த பொருளாதார வீழ்ச்சி, வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, பணவீக்கம் என்பன கடும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப நான் இப்ப முன்னால் கூறியது போல இப்ப பிரித்தானியாவில் இந்த மாதம் எத்தனை கிட்டத்தட்ட 2361 நிறுவனங்கள் பேங்க்ரப்டா போயிருக்கின்றன இந்த ஜூன் மாதம் என்று சொல்லும் போது இது வந்து ஐரோப்பிய நாடுகளில் இன்னும் அதிகமாகத்தான் காணப்படுகிறது.
யுக்ரைன் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளை கூறினீர்கள், ஏனைய நாடுகள் எவ்வாறு அதை கையாளுகிறார்கள் என்று கூறினீர்கள், அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை கூறினீர்கள். ஆனால் ரஷ்யாவுக்கும் ஒரு இலகுவான ஒரு நிலைமை இல்லை என்பதை காட்டுகிறது. என்னன்னு சொன்னால், லஞ்ச புகார் மத்தியில் ஒரு ரஷ்யாவுடைய உயர் அதிகாரி ஒருவரை பதவி நீக்கி இருக்கிறார். அப்படி என்றால் இவர்கள் அங்கேயும் ஊடுருவி ரஷ்யாவுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நிலைமை. எல்லாமே ரஷ்யாவுக்கு சார்பாக இல்லை என்பது, ரஷ்யாவுக்கு நிறைய குழப்பம் இருக்கின்றது, பிரச்சனை இருக்கின்றது வெளிக்காட்டுகின்றது. அப்படி நீங்கள் பார்க்கிறீர்களா? அதற்கு காரணம் என்ன?
உண்மைதான். ரஷ்யாவில பல படை தளபதிகளை கூட அவர்கள் இப்போது மாற்றியிருக்கிறார்கள், கைது செய்திருக்கிறார்கள். இரண்டால் உள்ளகத்தில் ரஷ்யாவை உடைப்பதற்கு கடுமையான புலனாய்வு துறையினர் ஊடாக உள்ளுக்குள் ஊடுருவி கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பயங்கரவாத தாக்குதல்களாக இருக்கலாம், நிறுவனங்களை கொளுத்துவதாக இருக்கலாம், ஆயுத உற்பத்தி சாலைகளை குண்டுகளை வெடிப்பதாக இருக்கலாம், அல்லது அதனை கொளுத்துவதாக இருக்கலாம் என்று அந்த நாட்டை பொருளாதார ரீதியாக சீரழிப்பதற்கான கடும் முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது அங்கு பல படைத்துறை அதிகாரிகளை வாங்குவதற்கும் அல்லது அவர்களை மாற்றுவதற்குமான முயற்சிகளாகத்தான் இதனை பார்க்கலாம். அதில் கிட்டத்தட்ட இதுவரையில் 3க்கும் மேற்பட்ட ஜெனரல்களை ரஷ்யா கைது செய்திருக்கிறது, லஞ்சம் வாங்கியதாக கைது செய்திருக்கிறார்கள், இந்த அவர்களை மாற்றியிருக்கிறார்கள்.
இவர்களின் முற்றுமுழுதான திட்டம் வந்து ரஷ்யாவை பலவீனப்படுத்தும். அப்ப நேரடியான தாக்குதல் மூலம் இல்லாது விட்டால் இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக களநிலை எவ்வாறு இருக்கின்றது?
களநிலையை பொறுத்தவரையில் கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும், ரஷ்யா மிக பாரிய, அதாவது நேட்டோவின் 75வது ஆண்டு நிகழ்வு வாஷிங்டனில் இடம்பெற்ற போது ரஷ்யா மிக பாரிய ஒரு தாக்குதலை உக்ரைன் தலைநகர் மீதும் உக்ரைனின் பல பகுதிகள் மீதும் மேற்கொண்டிருந்தன. அதன் பிற்பாடும் கூட இப்போது ரஷ்யா வந்து அவ்வப்போது தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. களமுனையில் வந்து உக்ரைனின் பல பகுதிகளை, டொன்பாஸ் பகுதி உள்ள பல பகுதிகளை ரஷ்யா அதிரடியாக மீட்டெடுக்கும் நடவடிக்கைகள் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. மெல்ல மெல்ல உக்ரைன் வந்து ஒரு டிஃபென்சிவ் பொசிஷன்ல தற்பாதுகாப்பு தாக்குதல்களை தான் மேற்கொண்டு வருகிறது. இப்போ உக்ரைனிலிருந்து பெருமளவான இளைஞர்கள் தப்பி ஓடி வருவதால் அந்த எல்லைகளில் முள்கம்பிகளை போட்டு படையினரை நிறுத்தி மக்களை போருக்கு பலவந்தமாக கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இருந்த போதும் இந்த ரஷ்யாவின் உட்பகுதி மீது அல்லது கிரைமியா பகுதி மீது தொடர்ந்து இந்த தாளில்லாத தாக்குதல் விமானங்கள், ஏவுகணைகள் மூலமான தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்த மாதம் இடம்பெற்றது போன்ற, அதாவது கிரைமியாவின் செவஸ்டோபோல் பகுதியின் பீச் கடற்கரை பகுதி மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் போன்ற தாக்குதலை இதுவரையில், அதாவது ரஷ்யா அவர்களுக்கு கொடுத்த எச்சரிக்கைக்கு பிறகு அவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெறவில்லை. ரஷ்யா என்ன எச்சரிக்கை கொடுத்திருந்தது என்று சொன்னால், இனி ஒரு இவ்வாறான தாக்குதல் இடம்பெற்றால் கருங்கடல் பகுதியின் மேல் பறக்கின்ற அமெரிக்காவின் விமானங்களை சுடுவோம் என்று. அதன் பிற்பாடு அவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெறவில்லை இதுவரை.
நன்றி. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை, இனி அமெரிக்காவில் நடைபெற்ற கொலை முயற்சி தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.